தெற்கு கலிபோர்னியாவில் உள்ள சாண்டா மொனிகா மலைத்தொடரில் நேற்று காலை திடீரென காட்டுத்தீ பரவியது. சாண்டா மொனிகா மலைத்தொடரில் ஏற்பட்ட இந்த தீயானது வேகமாக நகரும் ஆபத்தான காற்றினால் தூண்டப்பட்டு மிக வேகமாக பரவ தொடங்கியது. இந்த பாலிசேட்ஸ் தீயானது நேற்று இரவு வரை 2900 ஏக்கர் வரை பரவியிருந்த நிலையில் தெற்கு கலிபோர்னியாவில் நேற்று இரவு 10 மணி முதல் காற்று வீச்சு உச்சத்தில் இருந்ததால் இந்த தீயானது அதிவேகமாக பரவி வருகிறது. பரவ தொடங்கிய இந்த காட்டுத்தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளும் காற்றின் வேகம் அதிகமாக உள்ளதால் தோல்வியிலேயே சென்று முடிவதாக சொல்லப்படுகிறது. விமானங்கள் மூலமாக தீயை அடக்க முயன்றாலும் கடும் புகைமூட்டம் மற்றும் அதிவேக காற்றினால் விமானங்களை இயக்குவதில் சிக்கல் உள்ளதால் இந்த முயற்சியை தற்போதைக்கு நிறுத்தி வைத்திருப்பதாகவும் காற்றின் வேகம் குறையும் போது மீண்டும் விமானங்கள் மூலம் தீயை அணைக்கும் முயற்சி தொடங்கும் என்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயணைப்பு வீரர்கள் தெரிவித்திருக்கின்றனர். பசிபிக் பாலிசேட்ஸ் காட்டுத்தீயில் இருந்து வெளியேற முயற்சிக்கும் மக்களுக்கு மூச்சு திணறல், அதிக புகைமூட்டம் மற்றும் தீப்பிழம்புகள் மேலே விழுவது போன்ற பல சவால்களை எதிர்கொண்டு வருகின்றனர். தெற்கு கலிபோர்னியாவில் ஏற்பட்டிருக்கும் இந்த காட்டுத்தீ தற்போதைக்கு கட்டுக்குள் கொண்டுவர முடியாததால் அரசாங்கம் முதலில் மக்களை காப்பாற்றும் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட மக்களை தீ பரவும் இடங்களில் இருந்து மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.